இலங்கையை உலுக்கிய ஒரு கொடூர கொலை சம்பவமானது இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியிலே விபரீத முடிவெடுத்த குடும்பத் தலைவர், அது தொடர்பான காணொளிகளும் அத்தோடு சுமந்திரன் எம்பி சந்தித்த நாமல் ராயபக்ச அந்த விடயம் தொடர்பாக தான் இன்றைய காணொலியிலே பார்க்க இருப்பீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பாரானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். இலங்கை உலுக்கிய ஒரு கொடூர கொலை சம்பவமானது Kampalai மில்கமோ பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. பதினாறு வயது நிரம்பிய சிறுமிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய திருகோணமலையிலே வேறு செய்து வரும் நபருக்கும் இடையிலே காதலானது மலர்ந்திருக்கின்றது. இந்த காதலானது இந்த பெண்ணுடைய வீட்டிற்கும் தெரிய வந்திருக்கின்றது. இருவரும் தொலைபேசியூடாக தொடர்ச்சியாக கதைப்பது வழக்கமாக இருந்திருக்கின்றது. அன்றைய தினம் கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த நபர் இந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு சென்று அந்த அவருடைய தாயாரிடம் இந்த பெண் எங்கே என்று கேட்டிருக்கிறார். அந்த அவருடைய தாயார் கூறியிருக்கிறார், அவ அந்த அறையிலே உள்ளுகி இருக்கிறான்னு சொன்னோன்னே இவரும் அறைக்குள்ள போயிருக்கிறார். போன உடனே அவர் கத்தி எடுத்து அந்த பெண்ணை கழுத்துல வெட்டி சாக்கொல்லிட்டார். அப்ப உடனே அந்த பெண் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றது. அந்த பெண்ணை கொலை செய்த பின்னர் குறித்த நபர் தப்பி ஓடி இருக்கிறார். உடனே தாயார் மற்றும் ஊரவர்கள் போலீசாருக்கு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உடனே விரைந்து வந்த போலீசார் அந்த பெண்ணை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். உடனே குறித்த நபரை கைது செய்வதற்காக போலீசார் தேடிய போது குறித்த நபர் சனிக்கிழமை அதிகாலை கொழுந்து மடுவம் என்னும் ஒரு பகுதி, கொழுந்து மடுவம் என்று சொன்னாலே ஒரு தேயிலைகள் பறிக்கக்கூடிய ஒரு பகுதியாக காணப்பட்டிருக்கின்றது. அந்த பகுதியிலே இவர் ஒரு மரத்துக்கு மரத்தை மரத்து மேலே கைத்தை போட்டு தூக்கு கயிறு போட்டு அவர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் உயிரிழந்த பின்னர் அவருடைய பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த போன் எல்லாம் உடைச்சு கிடக்கு. போனெல்லாம் அடிச்சு உடைச்சு மற்றது இந்த போனாலதான் தனக்கு இது உயிர்கள் போயிருக்கேன்னு சொல்லி அவர் போனையும் அடிச்சு உடைச்சு போட்டு அந்த பேக்கு பேக்குகளும் மற்றும் அவர் கத்தியெல்லாம் அந்த பெண்ணை கொலை செய்த கத்தியெல்லாம் அந்த பேக்கில் இருந்திருக்கிறது. அப்படியே போலீசார் அவருடைய உடலை மீட்டு வைத்தியசாலையிலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு Kampalai மில்கமோ பகுதியிலே இரண்டு உயிர்கள், இளவயது ஒரு காதலால் இரண்டு உயிர்கள் அநியாயமாக பறிபோயிருக்கின்றது. பதினாறு வயது நிரம்பிய சிறுமிக்கும் இருபத்தேழு வயது நபருக்கும் இடையிலே ஒரு மலர்ந்த காதலானது ஒரு கொடூர கொலைகளை செய்யும் அளவிற்கு இந்த காதலானது மலர்ந்திருக்கின்றது. இவ்வாறு அநியாயமாக அந்த வாழ வேண்டிய பிள்ளைகள் அநியாயமாக இந்த ஒரு காதல் காதலால் இரண்டு உயிர்களும் பறிபோன சம்பவமானது Kampalai மில்கமோ பகுதியை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. Kampalai மில்கமோ பகுதியிலே இரண்டு உயிர்கள் இவ்வாறு உயிரிழந்த பின்னர் யாழ்ப்பாணத்திலும் இதே சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஜெய் சுரேந்திரன், வயது முப்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், அவருடைய வீட்டிலே குடும்ப தகராறு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. குடும்ப தகராறு காரணமாக அவர் மது அருந்தி போட்டு வீட்டிலிருந்து சண்டை பிடித்துக் கொண்டு வேறு இடத்திலே சென்று சுருக்கு கயிறு போட்டுக்கொண்டு உயிரை மாய்ப்பதற்காக முயற்சி செய்திருக்கிறார். அப்போது அந்த மனைவிக்கும் தன்னுடைய தான் இறக்க போகின்ற என்ற சம்பவத்தை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். உடனே மனைவி என்ன செய்திருக்கார் சொன்னா, கணவனுடைய சகோதரனுக்கு உடனே தொலைபேசி அழைப்பை எடுத்து இவ்வாறு குறித்த நபர் சுருக்கு கயிறு போட்டு உயிரிழப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், உடனே சென்று அவரை காப்பாற்றுங்கள் என கூறியிருக்கிறார். உடனே சென்று அந்த குறித்த நபருடைய சகோதரன் அந்த இடத்துல சென்று அவரை பார்க்கும்போது அவர் மது போதையில் இருந்திருக்கிறார். மது போதையில் இருந்து அவர் அப்படியே சுருக்கு கயிறை போட்டு அப்படியே நித்திரி ஆகிட்டார். உடனே குறித்த நபரை சகோதரன் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். குறித்த நபர் கடந்த எட்டாம் தேதியிலிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றார். சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கின்ற சம்பவமானது யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு யாழ்ப்பாண பகுதியிலும் சரி இலங்கையிலும் தற்போது இந்த கொலை சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக யாழ்ப்பாணத்திலே பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. உதாரணமாக யாழ்ப்பாணம் சங்குப்பட்டியிலே ஒரு பெண் உயிரிழந்தார். அத்தோடு கோப்பாய் பகுதியிலே ஒரு அவருடைய தாய் மாமனால் ஒரு பெண் பனை மட்டை பச்சை மட்டையால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கு. தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற தட்டுவங்கோட்டை பகுதியிலும் ஒரு பெண்ணானவர் ஒரு மர்மமான முறையிலே உயிரிழந்திருக்கிற சம்பவமானது இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு யாழ்ப்பாண பகுதியிலே தற்போது பெண்கள் மீதான ஒரு கொடூர கொலை சம்பவங்களானது மிக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தோடு சுமந்திரன் எம்பியை சந்தித்த நாமல் ராஜபக்ச எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மாபெரும் இந்த அரசுக்கு எதிராக ஒரு கண்டன பேரணியானது எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நாமல் ராஜபக்ச தலைமையிலே மாபெரும் ஒரு போராட்டமானது இடம்பெற காத்திருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியை அழைத்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியினர் இதற்கு இணைந்து போகவில்லை, அவர்கள் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ள போவதில்லை என கூறியிருக்கிறார்கள். அப்ப இவர் தனிப்பட்ட முறைகளில் சந்தித்தாரோ தெரியவில்லை. சுமந்திரன் எம்பியை நாமல் ராஜபக்ச சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த விடயம் தொடர்பாக தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட்டிருப்பீர்கள். அத்தோடு இலங்கையை சேர்ந்த ஒருவர் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல்லவியில் வைத்து கத்திக்குத்துக்கு இலக்காகி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலைக்கான பிரதானமான காரணம் என்னவென்று பார்ப்போமானால், இஸ்ரேலினுடைய தலைநகரிற்கு இலங்கையை சேர்ந்த பதிமூன்று பேர்கள் கட்டட வேலை சீமெந்து வேலைகளுக்காக பதிமூன்று பேர்கள் சென்றிருந்தார்கள். அந்த பதிமூன்று பேரிலே ஒரு மூன்று பேர் இந்த இவர்கள் இவர்கள் செய்கின்ற கட்டட வேலைகளுக்கு பக்கத்திலே ஒரு பார்க் கொண்டு இருந்திருக்கின்றது. பார்க்குக்கு மூன்று பேர் சேர்ந்து மது அருந்துவதற்காக சென்றிருக்கிறார்கள். அந்த மூன்று பேர் இணைந்து குடித்துக் கொண்டிருக்கும் போது ஒருவருக்கு யூரின் பாஸ் பண்ணதற்காக அவர் ஒரு கா அடர்ந்த காட்டு பகுதி, இருள் சூழ்ந்த பகுதியில் சென்றிருக்கிறார். அந்த பகுதியில வச்சு அவர் கத்தியால் குத்தி வெட்டும் போது அவர் பலத்த சத்தம் போட்டிருக்கிறார். பலத்த சத்தத்தை கேட்டு இரண்டு நபர்கள் குடிச்சு கொண்டிருந்த நபர்கள் இரண்டு பேரும் சென்றிருக்கிறார்கள். சென்ற இடத்துல அங்க போய் பார்க்கும்போது அவர் வெட்டியும் குத்தியும் அவர் படுகொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் காணப்பட்டிருக்கின்றார். உடனே இஸ்ரேல் போலீசாருக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டு அவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பின்னர் அவர் உயிரிழ உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்டிருந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த இவருடன் இணைந்து மது அருந்திய இரண்டு நபர்களையும் போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தி விசாரணைகள் செய்யும் போது இந்த குறித்த நபரை கொலை செய்தவர் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு நபரால் தான் இவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குடும்ப கஷ்டத்தின் காரணமாக இஸ்ரேலுடைய தலைநகர் டெல்லவிக்கு சீமெந்து வேலைகளுக்காக சென்ற முப்பத்தி எட்டு வயதான காலி மாவட்டத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அத்தோடு இவருக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றார்கள். இவ்வாறு கஷ்டத்தின் மத்தியில் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல்லவிக்கு சென்ற நபர் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருப்பது அந்த குடும்பத்தை பேரதிர்ச்சிக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறு வேலைக்கு வேலை நிமித்தமாக சென்ற நபர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவமானது இலங்கையிலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவ்வாறு பெண்கள் மீது தொடர்ச்சியாக இந்த கொலை சம்பவமானது தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஒரு கொலை சம்பவங்கள் பெண்கள் மீது நடத்தப்படுகின்ற ஒரு கொலை சம்பவங்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே சங்குப்பட்டியிலிருந்து ஆனையிறவு மற்றும் வவுனியா, கோப்பாய் போன்ற பல்வேறு பகுதியிலே இவ்வாறு பெண்கள் திட்டமிட்ட ரீதியிலே கொலை செய்யப்படுகிறார்கள். இதனை தடுத்து நிறுத்த வேண்டியது எல்லோருடைய சமூக பொறுப்பாக காணப்படுவதென இந்த அரசாங்கம் ஒரு சிறப்பான பணிகளை செய்து வருகின்றது. குற்றவாளிகள் உடனுக்குடன் கைது செய்யப்படுகின்ற நடவடிக்கையிலே அனுர ஆட்சியிலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விடயங்கள் தொடர்பாக தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட்டிருப்பீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.